வணக்கம். வெங்கட் அட்லூரியோட இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய lucky bhaskar வந்து ஓடிடியில் வந்து பார்த்தேன். ரீசெண்டாக பார்த்ததுலேயே ரொம்ப மோசமான படம் வந்து இதுதான். உலகம் முழுக்க வந்த மணி ஹைஸ்ட் தொடர்பான நிறைய படங்களை ரொம்ப கொண்டாடி பார்க்கக்கூடிய ஆள்னா, காரணம் பிச்சை எடுக்கிறத விட திருடுறதுல வந்து ஒரு கலகத்தன்மை எப்பவுமே இருக்கும். இதை வந்து உலக புகழ்பெற்ற பல எழுத்தாளர்கள் ரொம்ப எக்ஸலண்டாக இதை பற்றி எழுதியிருந்தாலும் கூட எனக்கும் வந்து மணி ஹைஸ்ட் அப்படின்ற ஜானரில் வந்த எல்லா படங்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வரிசையில் வந்து கொஞ்சம் கூட என்னை ஈர்க்காமல் போன ஒரு படம் வந்து lucky bhaskar. DulquerSalmaan தான் அதில் பாஸ்கராக நடிச்சிருக்காரு. அவர் ஒரு middle class family, lower middle class. அவருக்கு ஒரு நோய்வாய்ப்பட்ட அப்பா, அவர் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்டா, ஒய்ஃபு ஒரு சின்ன குழந்தை. இவங்கள்ட்ட வந்து போதுமான அளவு பணம் இல்லை, ஏழ்மை நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால குடும்பத்தாரால் அவமானப்படுத்தப்படுறாங்க. ஒரு தனியார் வங்கியில் கேஷியராக வேலை பார்க்குறாரு. அந்த வங்கியில் வந்து தான் எவ்வளவு திறமையாக வேலை செய்தாலும் அந்த திறமைக்குண்டான அங்கீகாரம் இல்லை அப்படின்றதுனால மோசடி வேலைகளில் ஈடுபட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரனாக அவர் எப்படி மாறுறாரு, கடைசியில் அமெரிக்காவுக்கு போய் போயிடுறாரு. இதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சட்ட சிக்கல்லையும் மாட்டிக்காமல் அவர் அமெரிக்காவுக்கு போயிடுறாரு அப்படின்றது, அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆயிடுறாரு அப்படின்றது தான் லஸ் லக்கி பாஸ்கரோட கதை. இந்த கதையில் இருக்கிற சிக்கல் வந்து என்ன அப்படின்னாக்க, இந்த படத்தை வந்து இன்னைக்கு வந்து டூ கே கிட்ஸு நிறைய மத்திய தர வர்க்க பெண்கள் வந்து கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க வீட்டில் வந்து போதுமான வருமானம் இல்லாமல் இருக்கும். தாங்கள் விரும்புகிறத வந்து தகப்பனோ கணவனோ வந்து வாங்கி தராமல் இருப்பார். அதனால வந்து அவங்களுக்கு இந்த படம் வந்து இந்த படம் வந்து அப்படி நிறைவேற்ற முடியாமல் போன ஒருவன் வந்து வங்கியை கொள்ளையடிச்சு வங்கியில் திருடி ஏமாற்றி தான் கேட்டதையெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைக்கு செய்கிறான் அப்படின்றதுனால இந்த படத்தை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு போக்கை வந்து பார்க்குறோம். ஆரம்பத்திலேயே சொன்னேன், ஹைஸ்ட் தொடர்பாக வந்த எல்லா படங்களும் பிடிக்கும் அப்படின்ட்டு. இதுவும் ஒரு ஹைஸ்ட் படம் தான். ஆனால் இது ஏன் எனக்கு பிடிக்காம போச்சு அப்படின்னாக்கா, இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லாஜிக் ஓட்டை. ஒன்று, அவங்க அப்பா மிகப்பெரிய ஆட்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருந்ததுனால இவனுக்கு பல இடங்கள்ல ரெக்கமெண்டேஷன் பண்ணி விடுறாரு. அவங்க போகிற இடத்துல எல்லாம் அவங்க அப்பா பேரை சொல்லி கேட்டு, நீ அவர் மகனா இது வா அப்படின்ட்டு உடனே காரியங்களை பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து நம்புறபடி இல்லை. இந்த கதை வந்து தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் ஒளியும் ஒளியும் காலத்தில் நடக்குது. இந்த காலகட்டத்தில் ஹர்ஷத் மேத்தாங்கிற மோசடி மன்னன் வந்து இந்திய பொருளாதாரத்தை வந்து ஆட்டம் காண வச்சான். அந்த காலத்தில் இருந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட், அதுவும் மும்பையில் இருந்த இவ்வளவு மிகப்பெரிய ஆட்களுக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருந்த ஒருத்தர் வந்து எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்திருப்பார். கிட்டத்தட்ட தொழிலதிபர்களுக்கு இணையான வசதியோடு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வாழ்றதா நாம பார்க்கணும். ஆனால் இந்த படத்தில் வர்ற பாஸ்கரோட அப்பா, துல்கர் சல்மானோட அப்பா வந்து ஒரு வெத்து வேட்டா இருக்கிறாரு. இன்னொன்று, பிச்சை எடுக்கிறத விட ஹைஸ்ட் வந்து ஒரு கலகம் அப்படின்னு சொன்னேன். இதை வந்து இது இதுக்கு ரொம்ப மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு மணி ஹைஸ்ட். மணி ஹைஸ்ட் மட்டும் இல்லை, மணி ஹைஸ்ட் வெப் சீரிஸ் இன்னைக்கு வரைக்கும் அது நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லை, இதே பேட்டர்னில் வந்த பல படங்கள் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக மேக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதோட பக்கத்தில் கூட இந்த lucky bhaskar வந்து போக மாட்டேங்குது. சாதாரண மிடில் கிளாஸ் வந்து சா ஒரு போலீஸ் வந்தாலே ஒன்றுக்கு இருந்துருவானுங்க. ஆனால் சிபிஐ வந்தப்போயே இவர் வந்து இனிமேத்தான் ஆட்டம் ஆரம்பிக்குது, ஆட்டத்தை ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரி டயலாக் பேசுகிறவன் இன்னொரு இடத்துல அதுக்கு முன்னாடி தன் வேலையை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த வங்கி அதிகாரியின் காலில் விழுந்து கதறான். அப்படி கதற ஒருத்தன் வந்து சிபிஐ வந்தப்பயே கெத்தா அவங்கள்ட்ட பேசுறான் அப்படின்றதுக்கான எந்த லாஜிக்கும் இந்த படத்துல வந்து இல்லவே இல்லை. இன்னொன்று, அந்த இவரோட சின்ன குழந்தை இவரோட சின்ன குழந்தை வந்து ஒரு பார்ட்டிக்காக போகும்போது அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு லேடி வந்து அவன் எக்ஸ்ட்ரா ஏதோ ஒன்று சாக்லேட்டோ ஸ்வீட்டோ கேட்கும்போது உனக்கு இது போதும் அப்படின்ட்டு அவமானப்படுத்துறத தாய்க்காரி பார்த்துருவா. அந்த சீனப்பையே தெரிஞ்சிடும் இவன் வந்து குடும்பம் அவமானப்படுத்தப்படுது, குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமான பணம் இல்லை அப்படிங்கிறதுனால வங்கியில் வந்து மிகப்பெரிய அளவு மோசடி பண்ண போகிறான் அப்படின்றது அந்த சீன்லேயே தெரிஞ்சிடுது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க ஒரு தனியார் வங்கியில் கேஷியராக இருக்கான் அப்படின்றது. இதுக்கு பிறகு இந்த படத்தை பார்க்கறதுக்கான சுவராசியம் வந்து இல்லாமல் போயிடுது. இதுதான் அதனுடைய காரணங்கள். மிக முக்கியமாக இன்னொன்று, தொண்ணூறுகளில் இருந்து இந்தியாவில் மோசடி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடுனவங்க யாரையுமே இந்திய அரசு பிடிக்கல. பிடிக்க முடியாதா, சட்ட ரீதியாக கைது பண்ண முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் கைது பண்ண மாட்டாங்க. ஏன்னா தொண்ணூறுகளில் ஹர்ஷத் மேத்தாவாக இருந்தாலும் அதுக்கு பிறகு ராஜு ராமலிங்கம்னு ஒருத்தர் ஏழாயிரம் கோடி அளவுக்கு மோசடி பண்ணினாரு. அதுக்கு பிறகு விஜய் மல்லையா ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டாரு. அதுக்கு பிறகு சுப்ரதா ராய்னு ஒருத்தர் சகாரா ஏர்லைன்ஸ்னு ஒன்று இருந்தது, அதுல கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மேல அவரு மோசடி பண்ணாரு. அதுக்கு பிறகு நிரவ் மோடி அப்படின்னு ஒருத்தர் பதினாறாயிரம் கோடி அளவுக்கு மோசடி பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிட்டாரு. இப்படி இந்திய வங்கித்துறையே திவாலாக்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடணும்னு இவனும் வந்து மணி ஹைஸ்ட் எல்லாம் கிடையாது, இவனுங்க ஹீரோஸ் கிடையாது, இவனுங்க வந்து வில்லனுங்க. இப்படி நாட்டையே சொட்டை அடிச்சுட்டு இந்த நாட்டில இருந்து ஓடி போனவனையெல்லாம் மாடலா வச்சு, குறிப்பா ஹர்ஷத் மேத்தாவை மாடலா வச்சு தான் இந்த lucky bhaskar படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதையும் அவங்க வந்து ஒழுங்கா பண்ணலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப போரிங்கா இருந்தது. இந்த படத்தை இந்த ஜெனரேஷன் அல்லது மத்திய தர வர்க்கத்தை சார்ந்த பெண்கள் கொண்டாடுறதுக்கு ஒரே காரணம் போதாமை தான். இந்த படம் நூறு கோடி ரூபாய் வசூலிச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அந்த போதாமைகள், இல்லாமைகள், விலைவாசி உயர்வுல அவதிப்படக்கூடிய அந்த மத்திய தர வர்க்கத்தோட அந்த மனநிலையை வந்து அறுவடை செய்து அவங்க பாக்கெட்ல இருந்து தான் அந்த நூறு கோடி ரூபாயை எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட Arulsview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.